ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ரொம்ப நாள் ஆசை வந்து நிறைவேற்றுனே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே ஒரு குட்டியாக ஒரு ஆட்டாங்கல்லை வச்சுட்டு அதில் சட்னி அரைச்சி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் kitchen tour வீடியோவில் வந்து நான் காமிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்னதாக நான் வாங்கின ஆட்டாங்கல் நான் நிறையா பேர் அந்த வீடியோஸை பார்த்துட்டு நம்மளோட ஷாப் நம்ம என்கொயரியில் வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது எங்கே வாங்குனீங்க, அதை மெயினாக வந்து இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறது தான் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இதை வாங்குனதுன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து நாமக்கலுக்கு போகும்போது அந்த வேலை வந்து ஒரு பெரியவர் வந்து இதை விற்றுட்டு இருந்தார். அம்மிக்கல் வந்து நான் 800 ரூபாய்க்கும் இந்த ஆட்டங்கல் வந்து 1200 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இந்த ரேட்டு தான் சொன்னாங்க, நான் எதுவுமே பேரம் பேசல. அது எனக்கு என்னவோ அது கேட்டதுமே ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக தெரிஞ்சிது. அதனால தான் கையோட ரெண்டுமே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் வாங்க போகும்போது நான் ஃபஸ்ட்டு அம்மிக்கல் தான் வாங்கணும்னு மெயினாக தேடிட்டு இருந்தது அதுக்காக தான். பட் இந்த குட்டியாக ஆட்டாங்கல் பார்த்ததுமே வந்து சரி வீட்டுக்குள்ளேயே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிக்சியோட பயன்பாட்டை கொஞ்சம் குறைச்சிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கல்லுலேயே அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இதை வாங்கினேன். வீட்டில் வந்து ஒரு பெரிய கல்லும் இருக்குது. ஆனால் என்னென்னா நம்ம வெளியில் வச்சு பயன்படுத்தும் போது சில நேரத்தில் வந்து மறந்து போயிடும். இல்லைனா அதை காலையில் ஹரிபரியாக நம்ம வேலை செய்யும் போது அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் மிக்சியே பயன்படுத்துறது. ஸோ அதுக்காகவே வந்து இந்த குட்டியான ஒரு கல் வந்து வாங்கியிருந்தேன். உண்மையிலுமே சூப்பராக இதில் அரைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குட்டியாக ஒரு 4லேருந்து ஒரு 5 பேருக்கு நம்ம சட்னி அரைக்கிறது, இல்லை இந்த வடை சுடுறதுக்கெல்லாமே கூட நான் பருப்புலாம் ஆட்டினா நான் இப்போலாம் இதுலேயே வந்து ஆட்டிக்கிறேன். எனக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. கீழே இது போல் ஒரு நல்லா ஒரு திக்கான ஒரு மேட்டை போட்டுட்டிங்கன்னா எதுவும் ஷேக் ஆகாமல் அப்படியே இருக்கும். நம்ம நல்லா அழகாக ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிலாம் பார்த்திங்கன்னா எனக்கு அரைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் தான் ஆச்சு. அதிலே சூப்பராக வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைப்பட்டு வந்துடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே அது இப்போ வீட்டுக்குள்ளே வச்சுட்டு நம்ம இது போல் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி கரெக்டாக தண்ணியை ஊற்றி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இல்லை நம்ம தூக்குற அளவுக்கு தான் வெயிட் இருக்கனால அந்த குழவைக்கெல்லாம் அப்படியே சிங்கில் வச்சு நான் வாஷ் பண்ணி எடுத்துக்குவேன். அந்த கீழே இருக்கிற ஒரு கல்லை மட்டும் நம்ம தனியாக தண்ணியை வச்சு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.